பிரியமானவர்களே, அன்பும் பரிசுத்தமும் என்ற வேத பகுதிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். தானியேல் ஒன்னாம் அதிகாரத்துல எட்டாவது வசனத்துல தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணி கொண்டான். தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கிறிஸ்தவ சமுதாயத்துல இது மிகவும் முக்கியமான செய்தியாகும். பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீமையும் திரளான இஸ்ரவேல் புத்திரரையும் பிடித்து எருசலேமிலிருந்து அவனுடைய தேசத்துக்கு சிறை கைதிகளாய் கொண்டு போனான் என்று நம்ம பார்க்கிறோம். பிறகு அந்நிய தேசத்துக்கு கொண்டு போன அந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே, இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார்களிலும் துறை மக்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்தில் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியல் நிபுணரும் ஆகிய இந்த ஏழு வித திறமை கொண்டவர்களை ராஜாவின் அரண்மனையில சேவிக்க இப்படிப்பட்டவர்களை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு கல்தேயரின் எழுத்தையும் பாஷையும் கற்றுத்தந்து ராஜா தான் உண்ணும் போஜனத்திலும் தான் குடிக்கும் திராட்சரசத்திலும் தினம் ஒரு பங்கை அவர்களுக்கு நியமித்து இப்படி மூன்று வருஷம் வளர்க்கவும் பிரதானிகளின் தலைவனாகிய அஸ்பெனாசுவுக்கு கட்டளையிட்டான். இந்த வசனம் நாலு ஐந்து குறிப்பிட்டுள்ளது. இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த சிறிய கூட்டத்துல தானியேலும் ஒருவன் என்று சொல்லி வசனம் ஆறு குறிப்பிட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லா யூதா அல்லது இஸ்ரவேல் வாலிபர்கள் ராஜாவின் போஜனத்திலும் திராட்சரத்திலும் குடிக்கும்படியா ஒப்புக்கொண்டார்கள். ஆனால் தானியேல் மாத்திரம் அவைகளை ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டான் என்று எழுதப்பட்டிருக்குது. காரணம், தானியேல் சின்ன வயதிலிருந்து மோசேயின் நியாயப்பிரமாணத்தை கற்று அறிந்தவன், அவைகளை கை கொண்டு அதன்படி நடந்து வந்தான் என்று சொல்ல எழுதப்பட்டிருக்குது. அவன் தேவனுடைய அன்பையும் தேவனுடைய பரிசுத்தத்தையும் ருசி பார்த்து தன்னுடைய வாழ்க்கையில ஒழுக்கமாய் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு வந்தவன். உபாகமம் பதினாலாம் அதிகாரத்துல இஸ்ரவேலர் என்னென்ன சாப்பிட வேண்டும், என்னென்ன சாப்பிடக்கூடாது என்பதை கர்த்தர் மோசே மூலமாய் ஜனங்களுக்கு தெளிவாக கற்றுக் கொடுத்து இருக்கிறார். இவைகளை தானியேல் ஒழுக்கமாய் தன்னுடைய வாழ்க்கையில அவைகளை நடைமுறையிலே கற்றுக்கொண்டு அதை உறுதியா பற்றி கொண்டவன் என்று சொல்லி அவனை குறித்து வேதாகமத்துல சாட்சி இருக்குது. ராஜாவின் உணவை மறுத்தான், ராஜாவின் திராட்சரசத்தை மறுத்தான் என்று அவனுடைய வாழ்க்கையின் தீர்மானம். அதாவது தன்னை பரிசுத்தத்தோடு காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவன் தன்னை விட்டு கொடுத்தான். சாலமோன் எழுதின நீதிமொழியில் வாசிக்கும் போது திராட்சரசத்தினால் உண்டான மது அது எவ்வளவு துன்மார்க்கமான காரியத்தை செய்கிறது என்று சொல்லி விளக்கமா எழுதப்பட்டிருக்குது. அதெல்லாம் அவன் படித்தவன், அவனுக்கு நன்றாக தெரியும். ஆகவே ராஜாவின் போஜனம் அப்படி என்ன, அது எப்படி அவனை தீட்டுப்படுத்தும்? தேவன் விருப்பப்படாத போஜனங்கள் ராஜாக்கள் எடுப்பார்கள், அவர்கள் திராட்சரசத்தை மதுவை உட்கொள்வார்கள். இது தானியேலுக்கு பிடிக்கவில்லை. அவன் தேவனை அதிகமாக நேசித்தான் என்று சொல்லி வேதாகமத்தில் வாசிக்கிறோம். தன்னுடைய பதினேழாவது வயதில அவன் அந்நிய தேசத்துல பாபிலோன்ல தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அவன் நடத்தும் போது அல்லது ஆரம்பிக்கும் போது அவனுக்குள்ள இந்த வைராக்கியம், அவனுக்குள்ள இந்த பிரதிஷ்டத்தை சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த மூன்று வாலிபர்கள் பார்த்தார்கள். அவர்களும் அந்த உறுதிக்கு ஒப்படைத்து தானியேலோடு சாட்சிகளாய் நின்றார் என்று சொல்லி வேதாகமத்துல தானியேல் முதல் அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஒருவேளை தானியேலுக்கு நேரிட்ட முதல் சோதனை அது ஆகாரமாய் இருந்தாலும் அதை அவன் ஜெயித்தான் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அவன் அதை ஜெயித்தபடியால் பரலோகத்தின் தேவனை அவனை கனப்படுத்தி அவனை உயர்த்தினார். அவனுடைய வாழ்க்கையின் ஆரம்பம் அவனுக்கே தெரியாது எப்படி ஆரம்பிக்கிறோம் என்று. ஆனால் போக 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 கர்த்தர் அவனை மகிமை எடுத்து உபயோகப்படுத்தினார். சின்ன காரியம், இந்த போஜனத்துல அவன் உண்மையா இருந்தான், தன்னை தீட்டுப்படுத்தாமல் காத்து கொண்டான் என்று வேதாகமத்துல வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, வேதாகமத்துல ஆதாமும் ஏவாளும் அவர்கள் கடந்து போன முதல் சோதனை போஜனம், சாப்பிடக்கூடிய அந்த பழம். அவர்கள் தோற்று போனார்கள். அவர்கள் வெட்கப்பட்டு அந்த ஏதேன் தோட்டத்தை வெளியே வந்தார்கள். ஏசாவுக்கு நேரிட்ட சோதனையில அவன் ஆகாரத்தில தோத்து போய் தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்தான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துல மாம்சத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு நேரிட்ட முதல் சோதனை என்ன தெரியுங்களா? அதுவும் ஆகாரம் தான். நீர் இந்த கல்லுகளை அப்பமாக்கும் என்று சொல்லி பிசாசு இயேசுவிடம் கேட்டான். இயேசுவோ மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லி அந்த சோதனை கூட கர்த்தர் ஜெயித்தார். ஆனால் இந்த வேதாகமத்தில் எழுதப்பட்ட சில காரியங்களை பார்க்கும்போது இந்த சாலமோன் ராஜா போஜனத்தின் மேல் பிரியமாயிருந்து இச்சையுள்ளவனாய் இருந்தான் என்று எழுதப்பட்டிருக்குது. ஈசாக்கு கூட ஒரு பெரிய போஜன பிரியன், சாப்பாடு மேல விருப்பப்படுகிறவன். அதனால ஏசாயாக்கு வந்து குழப்பம், ஏசாயாக்கு வந்த சாபம் எழுதப்பட்டிருக்குது. பிரியமானவர்களே, போஜன பிரியரும் மதுபான பிரியரும் தரித்திரராவார்கள். அவர்கள் என்றைக்கும் தேவனுடைய அன்பில நிலைத்திருக்க முடியாது, தேவனுடைய பரிசுத்தத்துக்கு முதலிடம் கொடுக்க முடியாது. அதுக்கு தான் சாலமோன் ராஜா அவ்வளவு பெரிய சாப்பாடு வீரனா இருந்து கூட நீதிமொழி ஒன்னாம் மூ ஒன்னாம் இருபத்தி மூணாம் அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து மூணு வசனம் அவர் சொல்றாரு, நீ ஒரு அதிபதியோட போஜனம் பண்ண உட்கார்ந்தால் உனக்கு முன்பாக இருக்கிறதை நன்றாக கவனித்து பார். நீ போஜன பிரியனாயிருந்தால் உன் தொண்டையில கத்தி வை, அவனுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதே என்று எழுதி வைத்திருக்கான். இதைத்தான் தானியேல் செய்தான். தன்னுடைய தொண்டையில கத்தியை வச்சுக்கினா ராஜாவுடைய போஜனத்தை மறுத்து விட்டான். பிரியமானவர்களே, இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்துல பெரிய குழப்பம் என்னன்னா கிச்சன் டிபார்ட்மெண்ட்.
சாப்பாடு சரியில்லை, இறைச்சி இருந்தா தான் சாப்பிடுவோம், இது இருந்தா தான் சாப்பிடுவோம், அது இருந்தா தான் சாப்பிடுவோம். அன்பானவர்களே, போஜனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. அதெல்லாம் அழிந்து போகிற காரியங்கள். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல என்று சொல்லி ரோமர்ல எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில என்ன சாப்பிடணுமோ அதை பார்த்துக்கலாம். நமக்கு ஹெல்த் வேணும், அதாவது ஆரோக்கியம் வேணும், அதை மாத்திரம் பார்த்துக்கலாம். கர்த்தரை பிரியப்படுத்துகிறவர்கள், தேவனுடைய அன்பை ருசி பார்த்தவர்கள், பரிசுத்தத்துக்கு விட்டு கொடுத்தவர்கள், அவர்கள் இந்த உலகத்துல அழிந்து போற போஜனத்தை குறித்து கவலைப்பட மாட்டார்கள். அவர்கள் கர்த்தரை சார்ந்து கொண்டு கர்த்தரை மாத்திரம் பிரியப்படுத்த விரும்புவார்கள். அன்பானவர்களே, பதினேழு வயதுல தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தான் தானியேல். தொண்ணூறு வயது வரைக்கும் அந்த பாபிலோன் ராஜா மத்தியிலே காணப்பட்டு சாட்சியா இருந்து அந்த பாபிலோன் சரித்திரத்தை மாற்றி வைத்தான். கர்த்தர் அவனுக்கு வெற்றியை கொடுத்தார். அங்கிருந்து கர்த்தரை வெளிப்படுத்தினான். பிரியமானவர்களே, எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் கர்த்தருக்காக வாழ பிரயாசப்படுங்கள். கர்த்தரை எது பிரியப்படுத்துகிறது? உங்கள் போஜனத்தின் மூலமா கூட கர்த்தரை பிரியப்படுத்துங்கள். அதற்காக அது மேலே கவலைப்படாதீர்கள். தேவன் உங்கள் தேவைகளை சந்திக்க வல்லவராக இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாமா? ஒரு நிமிடம் கண்களை மூடுவோம். மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, தானியேலுடைய வாழ்க்கைக்காக நன்றி. பதினேழாவது வயதுல ஆண்டவரே பாபிலோன் ஆண்டவர் தேசத்துல அந்நிய தேசத்துல தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தான். தொண்ணூறு வயசு வரைக்கும் கர்த்தருக்காக வைராக்கியமான சாட்சியா இருந்து அவன் மரித்தான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த காலகட்டத்திலப்பா எங்களுடைய வாழ்க்கையில நாங்களும் ஆரம்பிக்கப்பட்ட இந்த வாழ்க்கையில ராஜா நாங்கள் பின்வாங்கி போகாதபடி ஆண்டவரை சோர்ந்து போகாதபடி ராஜா உம்முடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய உபதேசங்களை கை கொண்டு உம்முடைய வழியில நடந்து உமக்கு பிரியமானது செய்ய எங்களுக்கு கற்றுக் கொடுங்கப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, இந்த உலகத்துல போஜனத்தை காட்டிலும் ஆண்டவரே உம்முடைய அன்பு பெரியது. போஜனத்தை காட்டிலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம் பெரியது ஆண்டவரே. அதற்கு முதலிடம் கொடுத்து இந்த காலகட்டத்துல தானியேலை போல நாங்களும் வைராக்கியமான சாட்சியா நிற்கும்படியா, அநேக வாலிபர்களை கர்த்தருக்காக எழுப்பும்படியா, ஆண்டவரை பின்வாங்கி போனவர்களை கர்த்தருக்காக கொண்டு வரும்படியான அந்த அபிஷேகம் அந்த கிருபை எங்களுக்கு கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். எந்தவரே கர்த்தாவே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். எத்தனையோ ஆண்டவரே பிள்ளைகள், எத்தனையோ விசுவாசிகள், எத்தனையோ ஊழியக்காரர்கள் ஆண்டவரே வியாதிப்பட்டு சாப்பிட முடியாமல் காணப்படுகிறார்களே, அவர்களுக்கு நீர் உதவி செய்யுங்கப்பா. என்னத்தை சாப்பிடணுமோ அதை சாப்பிடக்கூடிய கிருபை கொடுங்க ஆண்டவரே. இந்த உலகத்துல உயிரோடு இருக்கிற வரைக்கும் சரீரம் ஆண்டவரை பலப்பட வேண்டுமே, அதற்கு சாப்பிட்டு தான் ஆக வேண்டும். ஆனால் சாப்பிடு ஜீவன் நல்ல கர்த்தாவே, இங்கு இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டு தான் ஆக வேண்டும். இந்த பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கிறேன். இந்த காலகட்டத்துல தானியேலை போல இவர்கள் எல்லாம் வைராக்கியமா எழுப்புங்க ஆண்டவரே. உங்க நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.